திருக்குறள் குறள் எண் இருநூற்று பதினொன்று முதல் இருநூற்று இருபது வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் ஒப்புரவறிதல். குறள் இருநூற்று பதினொன்று. கைம்மாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட் தென்னாற்றுங் கொல்லோ உலகு. குறள் இருநூற்று பன்னிரண்டு. தாளாற்றித் தந்த பொருளெல்லாந் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. குறள் இருநூற்று பதின்மூன்று. புத்தேளுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. குறள் இருநூற்று பதினான்கு. ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். குறள் இருநூற்று பதினைந்து. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. குறள் இருநூற்று பதினாறு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். குறள் இருநூற்று பதினேழு. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் கண் படின். குறள் இருநூற்று பதினெட்டு. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற் கொல்கார் கடனறி காட்சியவர். குறள் இருநூற்று பத்தொன்பது. நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செயும்நீர செய்யா தமைகலாவாறு. குறள் இருநூற்று இருபது. ஒப்புரவினால்வருங் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்க துடைத்து.